Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் 15. அந்த பொரியலை கொஞ்சம் அள்ளி வைதனோ. என்ன பவிமா இப்படி கிள்ளி சாப்பிடுற? உன்னை பார்த்து பிள்ளைங்களும் சாப்பிட கூச்சப்படுதுங்க பாரு என்று இன்முகத்துடன் அண்ணன் மகளை உபசரித்துக் கொண்டிருந்தார் சண்முகநாதன். அவள் அருகே உணவு மேஜையில் அமர்ந்திருந்த பார்கவியோ, சித்தப்பா, அக்காவுக்கு எப்பவும் மாமா ஞாபகம்தான். அவருக்கு திடீர்னு வேலை வரலனா கூடவே அழைச்சிட்டு வந்திருக்கலான்னு யோசிக்கிறா, அப்படிதானக்கா என குறும்பாக வினவி பல்லவியை கண்ணம் சிவக்க வைத்தாள். மாப்பிள்ளைக்கு கம்பெனில ப்ரொமோஷன் வேற கிடைச்சிருக்காமே, அப்ப பொறுப்பும் கூட இருக்கும்ல, நேரங்காலம் இல்லாம உழைக்கணும். அவர் பொறுப்பான பிள்ளை, அதெல்லாம் சமாளிச்சிடுவாரு என்று வாயெல்லாம் பல்லாக கூறிய சண்முகநாதனை பார்த்தபடியே சாப்பாட்டை விழுங்கி வைத்தான் பார்த்திபன். அதே நேரம் தாங்கள் வந்ததிலிருந்து அறைக்குள் அடைப்பட்டு கொண்ட பைரவியின் குரல் சமையலறைக்குள் கேட்க அவன் காதினை கூர்த்திட்டிக் கொண்டான். ஆனாலும் அவளின் குரல் பாம்பின் சீற்றமாக இருந்ததால் வெறும் மூச்சு வாங்கும் சத்தமாக மட்டுமே கேட்டது. அங்கே பைரவியோ, அந்த மூணுக்கும் இப்ப சோறு போட்டே ஆகணும்னு என்ன கட்டாயம்? எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் அவளை ஏன் வர சொன்னீங்க? அப்பா எதுக்கு அவங்க கிட்ட 32 பல்லையும் காட்டுறாரு என்று கொதித்தேல, கொஞ்சம் மெதுவா பேசு பைரவிமா, அவ சமையல்காரி பல்லவி இல்ல, அவ பேர்ல பெரியவர் எழுதி வச்சிருக்கிற நிலத்தோட மதிப்பு கோடி கணக்கு என்று தனலட்சுமி கண்ணை காட்டி வாயில் விரலை வைத்து சைகை காட்ட அவளது கொதிநிலை இன்னுமே அதிகரித்தது. அம்மா என்று அலறியவளின் வாயை பொத்திய தனலட்சுமி, இது கத்துறதுக்கான நேரம் இல்லடி, இப்ப நம்ம பொறுமையாதான் இருக்கணும் என்று கண் காட்டி விட்டு தயிரை எடுத்துச் சென்றார். தனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை தட்டி பறித்தவள் என்ற கோபம் பல்லவி மேல் பைரவிக்கு ஊற்றெடுத்தது. அழைத்த உமாதேவியின் வார்த்தைகள் நினைவுக்கு வர பல்லவி பெயரில் குற்றாலநாதன் எழுதி வைத்த நிலம் இப்பொழுது அவளுக்கு துருப்புச் சீட்டாக தெரிந்தது. அந்த லேண்ட வச்சுதானே தேவியத்தை உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டாங்க, இருடி அத வச்சே உன் மனசுல இருந்து அணுவை வெளியேத்துறேன் என்று வஞ்சனத்துடன் அவள் உரைத்ததை பல்லவி அறியவில்லை. அதே நேரம் அனுமோகன் அவனது மதிய உணவை அலைந்து கொண்டிருந்தான். அவன் மனமோ பல்லவியை அங்கே யாரேனும் வார்த்தைகளால் காயப்படுத்தி விடுவார்களோ என்ற யோசனையிலேயே உழன்று கொண்டிருந்தது.
சாப்பிடு, ஏன் இப்படி சாப்பாட்டை கையால அலையிற என்று கேட்ட அன்னையிடம், எனக்கு என்னமோ தப்பா நடக்க போகுதுன்னு தோணுதுமா, பவி அங்க போயிருக்க வேண்டாம் என்றான். அவ சமாளிச்சுப்பாடா, நீ ஒரி பண்ணிக்காத, சில் என்று சமாளித்த உமாதேவி மாமியாரை முறைத்து வைத்தார். என்ன எதுக்கு முறைக்கிற தேவி? பவி ஒண்ணு குழந்தை இல்ல. சின்ன வயசுலயே ஷென்பா கூட சேர்ந்து மெஸ்ஸையும் குடும்பத்தையும் நிர்வகிச்சவ. அவளால எந்த மாதிரியான சூழ்நிலையையும் சமாளிக்க முடியும் என்று சொல்ல மகாதேவனும் அதை ஆமோதித்தார். அவ சமாளிப்பான்னு எனக்கு தெரியும். வீணா நம்மள வெறுக்கிறவங்க வாயில ஏன் விழணுங்கிறது தான் என்னோட கேள்வி. பாருங்க, பவி போனதுல இருந்து அனு எவ்ளோ டென்ஷனா இருக்கான்னு என்ற உமாதேவியின் குரலில் மகனை பற்றிய ஆதங்கம்தான் ஓங்கி ஒலித்தது. இங்க உட்கார்ந்து டென்ஷன் ஆகிறதுக்கு இவனும் அவளோட போயிருக்கலாம் என்றார் மீனாட்சி. அனுமோகன் பாட்டியை வெட்டுவது போல முறைத்தவன் தட்டில் இருப்பதை மளமளவென காலி செய்துவிட்டு தனது அறையை நோக்கிச் சென்று விட்டான். அடுத்த சில நிமிடங்களில் ஜூனியர்களின் அழைப்பு மொபைலில் வரவும் அதில் கவனமானவன் அவர்களின் சந்தேகங்களுக்கு விடையளிப்பதில் பல்லவியை பற்றிய சிந்தனையை ஒதுக்கி வைத்தான். அதே நேரம் சண்முகநாதனின் இல்லத்தில் பல்லவிக்கு விருந்து உபச்சாரம் முடிவடைந்திருந்தது. சண்முகநாதன் இத்தனை நாட்கள் மனதில் ஒளித்து வைத்திருந்த பாசத்தையெல்லாம் ஒரே நாளில் கொட்டிக் கவிழ்க்கும் எண்ணத்துடன் பல்லவியிடம் உரையாடிக் கொண்டிருந்தார். அண்ண அப்படி அண்ண இப்படி என்று அவர் குற்றாலநாதனுக்கு சூட்டிய புகழாரங்கள் அனைத்தும் ஒரு வருட செலவு கணக்கை காட்டி தன் தாயாரிடமிருந்து சொத்துக்களை எழுதி வாங்கியதன் முன்னே ஒன்றுமில்லாமல் போனது போலத்தான் தோன்றியது பல்லவிக்கு. காலம் கடந்த புகழாரமும் அண்ணன் குடும்பம் மீது பீரிட்ட பாசமும் மின்சாரம் வந்த பின்னர் கையில் கிடைத்த மெழுகுவர்த்தி போல வீண் என்பது அந்த தந்திரக்காரர்களின் யுக்தியான மூளைக்கு எட்டினாலும் அவரால் கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் என்ற வார்த்தையை மறக்க முடியவில்லையே. பல்லவிக்கோ இந்த மனிதரின் பாச மழையில் நனைந்து ஜுரம் வந்துவிட்டால் எவ்வாறு கோயம்புத்தூர் செல்வது என்ற வேடிக்கையான கேள்வி மனதில் ஓடிக்கொண்டே இருக்க அவளின் நல்ல நேரம் பைரவி வந்து காப்பாற்றி விட்டாள். சும்மா பழசையே பேசி அவளை போர் அடிக்காதீங்க. நீ வா பல்லவி, நம்ம கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா பேசிட்டு இருப்போம் என்று சொன்னவள் கையோடு பல்லவியை அழைத்தும் சென்று விட்டாள். பார்த்திபனும் பல்லவியும் அவர்கள் செல்வதை பார்த்துவிட்டு ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். பார்த்திபன் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் ஓரமாக போனவன் போனை எடுத்து அனுமோகனுக்கு அழைக்கத் தொடங்கினான். பல்லவியை தன்னுடன் அழைத்துச் சென்ற பைரவியோ அவளிடம் இன்முகத்துடன் பேசுவது போன்ற தோற்றத்தில் அவளை வார்த்தைகளால் குத்த ஆரம்பித்தாள். அவளிடம் ஒரு புடவையை நீட்டி தனது பரிசு என்றவள், இது நான் வேணான்னு தூக்கி போட்டது பல்லவி. உனக்கு தான் என்னோடத சொந்தம் கொண்டாட ரொம்ப பிடிக்குமே, வாங்கிக்கோ என்று எள்ளலாக மொழிய பல்லவி அட அற்ப பதரே என்று தனக்குள் சிரித்து கொண்டாள். அந்த புடவையை அவள் வசம் ஒப்படைத்த பல்லவி, அட இந்த பழக்கத்தை ஆரம்பிச்சது உங்க அப்பா தானே, எங்களுக்கு சொந்தமானது தானே நீங்க எல்லாருமே இன்னைக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க. அப்படி பார்த்தா எங்க அம்மா தானமா கொடுத்த சொத்தை வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் உங்க கதை ஓடுது என்றாள் அவளுக்கு சற்றும் குறையாத எள்ளலுடன். அத்தோடு அவளின் அறையை சுற்றும் முற்றும் பார்த்தவள், not bad, ஒரு காலத்துல என் ரூமா இருந்தத நீ ஓ ரூமா யூஸ் பண்ற போல. இதே மாதிரி எங்க அப்பாவும் மாமாவும் எனக்குன்னு பேசி வச்ச மாப்பிள்ளையையும் தட்டி பறிச்சுக்கலான்னு நினைச்சுப்ப. பாவம், உன்னோட கனவு கனவாவே போயிட்டு. என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் பைரவி. என்ன பண்றது, நான் தான் அனுவோட ஒய்ஃப் ஆகணுன்றது கடவுளோட ஆசை, அதுதான் இப்ப நடந்திருக்கு என எகத்தாளமும் ஏளனமும் கலந்து அவள் பேசியதில் பைரவியின் முகம் பேயறைந்ததைப் போல மாறிவிட்டது. சும்மாவே ஆடுபவள் இப்போது பல்லவியின் சீண்டலில் ருத்ரதாண்டவத்திற்கு தயாரானாள். அதற்கு அவள் எடுத்த ஆயுதம் பல்லவியின் பெயரில் குற்றாலநாதன் எழுதி வைத்த நிலம்தான். வேண்டுமென்றே குரலில் அலட்சியம் காட்டி சிரித்தவள், உன் எதுக்கு மோகன் மேரேஜ் பண்ணிக்கிட்டாருன்னு உனக்கு இன்னும் தெரியாதுல்ல என்று நிறுத்திவிட்டு மீண்டும் அவள் சிரிக்க பல்லவியோ அவளுக்கு அதிர்ச்சியில் பைத்தியம் பிடித்து விட்டதென்று எண்ணினாள். பைரவி சிரிப்பை நிறுத்தி கொண்டவள், லுக், உனக்கே உமாதேவி அத்தைய பத்தி தெரியும் தானே? உன்ன மாதிரி அன்றாடங்காட்சிங்களெல்லாம் கிட்டவே நெருங்க விடாதவங்க உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. சின்ன வயசுல உன்னை கண்டாலே புழு மாதிரி பாக்குற மோகன் உன்னை கல்யாணம் பண்ணிருக்காரு. இதெல்லாம் வச்சு பாக்குறப்பவே சம்திங் ஃபிஷ்ஷின்னு உனக்கு தோணலையா பல்லவி என்று வஞ்சகத்துடன் வினவ பல்லவி ஏளனமான உதட்டு வளைவுடன் கைகளை கட்டி கொண்டாள். நீ பேசு ராஜாத்தி, நான் கேக்குறேன் என்று சொன்னவளை ஒரு கணம் உறுத்து விழித்தவள், பெரியப்பா உன் பேர்ல எழுதி வச்சிருக்கிற லேண்டுக்கு ஆசைப்பட்டுதான் மோகனும் தேவியத்தையும் இந்த கல்யாணத்தை நடத்துனாங்க. மோகனுக்கு சொந்தமா ஆர்கிடெக்சரல் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை, அத வெறின்னு கூட சொல்லலாம். உன்னோட லேண்ட் அவரை பொறுத்த வரைக்கும் பொன் முட்டையிடுற வாத்து மாதிரி, அதனாலதான் உன்னை அவர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. தேவியத்தையும் அதனாலதான் உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. சப்போஸ் அந்த லேண்ட் மட்டும் இல்லைன்னா உன்னை மோகன் திரும்பி கூட பாத்திருக்க மாட்டாரு என்றாள். பல்லவி ஒரு நொடி புருவத்தை சுருக்கவும் வெற்றி புன்னகையை அணிய பைரவியின் உதடுகள் தயாராயின. ஆனால் அடுத்த நொடி முகம் தெளிய பல்லவி பார்த்த பார்வையில் அந்த உதடுகள் சிரிப்பை விலக்கி இறுக்கத்தை உடுத்தி கொண்டன. என்ன இவள் அதிர்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கிறோம், ஆனாலும் இவள் முகம் மாறாது தெளிவாக நிற்கிறாளே. இவளது சுயமரியாதையை தான் சொன்ன செய்தி சீண்டும் அதை வைத்து இவளும் அனுமோகனும் சண்டையிட்டு பிரிவார்கள் என என்னென்னவோ கணக்கு போட்டு இருந்தவளுக்கு பல்லவியின் தெளிவு பேரதிர்ச்சியை கொடுத்தது.
நீ இப்ப சொன்னிய ஒரு கதை, அது ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஏன் அணுவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் தேவி அத்தைய பத்தி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. முன்னாடி எப்படியோ சமீப காலங்கள்ல என்னையும் என் குடும்பத்தையும் கௌரவமா தான் நடத்துறாங்க. சொல்ல போனா எங்க ரெண்டு குடும்பமும் இப்போ ஒரே குடும்பமா மாறிட்டோம். சோ ஹிஸ்டரியில படிச்ச டிவைட் அண்ட் ரூல் பாலிசிய இங்க யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறத நிறுத்திட்டு வேற உருப்படியான வேலை இருந்தா பாருடி. இனிமே என் குடும்பத்தை, என் புருஷனை, என் மாமியார பத்தி ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரக்கூடாது. நான் எப்பவும் இதே மாதிரி பொறுமையோட பேச மாட்டேன். கவனமா இருந்துக்கோ என்றாள் கடைசி வார்த்தையில் உஷ்ணம் கூட்டியவளாக. பத்திரகாளியாய் நின்ற பல்லவியின் டி என்ற ஒரு வார்த்தையில் அரண்ட பைரவி அதிர்ச்சியில் விழித்தட்டாது விழிக்கையிலேயே கீழே அனுமோகனின் குரல் கேட்டது. பவி, வேர் are யூமா? அவன் இங்கே என்ன செய்கிறான் என்ற கேள்வி எழுந்தாலும் கணவனின் குரலில் இருந்த மென்மையில் உள்ளம் தொலைத்தவளாக வேகமாக பைரவியின் அறையை நீங்கி ஹாலுக்குள் விரைந்தாள் பல்லவி. அவளை கண்டதும் முகம் மலர்ந்தபடி, ஓ my God, சித்தப்பா வீட்டுக்கு வந்ததும் என்ன சுத்தமா மறந்துட்டல என்றவனின் கொஞ்சம் தொனி பல்லவிக்கே புதிது. அத்தோடு அது சண்முகநாதனின் குடும்பத்தாரின் முகத்தை அஷ்டகோணலாக்கியதில் அவள் உள்ளுக்குள் பூரித்து போனாள். எத்தனை முறை தனது தாயாரை மனம் வருந்தும்படி பேசியிருப்பார்கள். அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த தருணத்தில் மகிழ்ந்தாள். கணவனின் கையோடு கை கோர்த்து கொண்டு, நானே கிளம்பலான்னு தான் இருந்தேன் அனு. பைரவி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருந்துச்சு. பேசி முடிச்சிட்டேன், இப்ப கிளம்பலாம் என்றாள். தனலட்சுமியும் சண்முகநாதனும் இருவரையும் அசட்டுச் சிரிப்புடன் பார்க்க, பார்த்திபனும் பார்கவியும் வந்து ரொம்ப நேரமாச்சு சித்தப்பா, நாங்க கிளம்புறோம் என்று கிளம்ப தயாராயினர். அதன் பின்னர் லட்சுமி கொடுத்த மஞ்சள் குங்குமத்தை மட்டும் எடுத்துக் கொள்ளுமாறு மனைவியை பணித்த அனுமோகன் கவனமாக அவர்கள் கொடுத்த பட்டுச் சேலையை திருப்பி அளித்துவிட்டு விடை பெற்றான். அவர்கள் செல்வதை மூவராலும் வெறித்து பார்க்க மட்டுமே முடிந்தது. அதிலும் தான் போட்ட சதித்திட்டம் சுகர் கிளாஸ் போல சுள்ளி சுள்ளியாக நொறுங்கியதில் பைரவியின் முகம் செத்து போய்விட்டது. அவள் நினைவில் எச்சரிப்பது போல பேசிய பல்லவியின் முகம் வர விருட்டென தனது அறைக்குள் ஓடிவிட்டாள் அவள். அதே நேரம் அனுமோகனுடன் காரில் சென்று கொண்டிருந்த பல்லவி, ஏன் திடீர்னு வந்தீங்க, வரவே மாட்டேன்னு சொன்னீங்களே என்று கேட்க, நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன்க்கா. அந்த பைரவி உன்னை தனியா கூட்டிட்டு போனப்போ மனசுக்கு ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு தோணுச்சுக்கா, அதனாலதான் மாமாவை கூப்பிட்டேன் என்றான் பார்த்திபன். அவன் அருகில் இருந்த பார்கவி சொல்லாதே என சைகை காட்டியதை அவன் கவனிக்கவில்லை. ஏனெனில் பார்த்திபனுக்கு அனுமோகன் மொபைல் வாங்கி கொடுத்த விஷயம் இந்நாள் வரை பல்லவிக்கு தெரியாது. இப்போது பார்த்திபனே வாய் கொடுத்து வகையாக மாட்டிக்கொண்டான். பல்லவி இருவரையும் உறுத்து விழித்தவள் தனது அருகில் அமர்ந்து காரை ஓட்டியவனை முறைத்தாள். அவனுக்கு இப்ப எதுக்கு போனு? அந்த போன் இல்லனா இன்னைக்கு சரியான டைம்க்கு வந்து அந்த பொண்ணோட வார்த்தை உன்னை அட்டாக் பண்ணாம காப்பாத்த முடிஞ்சிருக்காது என்றவனின் குரலில் இருந்த அமர்த்தல் துணி பல்லவிக்கு உவப்பளிக்கவில்லை. என்னவோ இவன் வரவில்லை என்றால் பைரவியின் வார்த்தைகளில் பல்லவி மனதளவில் நொறுங்கி போயிருப்பாள் என்பது போல் அல்லவா பேசுகிறான். ஹலோ, அவ லூசுத்தனமா உளறத எப்பவும் நான் காதுல போட்டுக்க மாட்டேன். இதுதான் நீங்க வந்ததுக்கு காரணமா? நான் அவளை மிரட்டின மிரட்டல அவ அரண்டுட்டா. இனி நம்ம தெச நாமத்துக்கே திரும்ப மாட்டா என்று கேலியாக கூறி சிரித்தாள் பல்லவி. அனுமோகன் நெற்றியில் யோசனை கோடுகள் விழ அவள் புறம் திரும்பியவன், நீ மிரட்டுற அளவுக்கு அவ என்ன பேசினா என்று வினவ பல்லவி அதை எவ்வாறு சொல்வது என்று திகைத்தாள். பின்னர் அலட்சியம் போல தோளை குலுக்கிவிட்டு, அவ என்னமோ உளர்னா, வழக்கம் போல பணத்துமுறை காட்டி பேசினா, கொஞ்சம் டென்ஷன் ஆகி கத்திட்டேன், அதுக்கப்புறம் கப்சிப் தான். விடுங்க அனு, அவளுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அவளை பத்தி பேசி நம்மளோட சந்தோஷமான மனநிலையை கெடுத்துக்க விரும்பல என்று மூக்கை சுருக்கி அவள் சொன்ன விதத்தை ரசித்தவன் அதன் பின்னர் பைரவியை மறந்து போனான். அதே போல பல்லவியும் பார்த்திபனின் மொபைல் போன் விஷயத்தை மறந்து போனாள். நால்வரும் பேசி சிரித்தபடி வீட்டை அடைந்தனர். உமாதேவியின் வருத்தம் தோய்ந்த முகம் மகனும் மருமகளும் சிரித்த முகமாய் வரவும் தெளிந்தது. அதன் பின்னர் மீனாட்சியே கூறினார், பவிதான் எல்லாத்தையும் சமாளிப்பான்னு நான் சொன்னேன்ல, நீயும் அணுவும் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டீங்க என்று. பின் இருவரும் கோவை கிளம்புவதற்கான ஏற்பாடுகளில் நேரம் கழிய பல்லவி தனது உடைமைகளை அடுக்கத் தொடங்கினாள். மாலையில் வள்ளியம்மா சங்கரியுடன் வந்த செண்பகாதேவி அவள் கையில் பணக்கட்டினை திணித்தார். எதுக்குமா அது? உனக்கு சீர் சனத்தின்னு நான் எதையும் செய்யல. தேவானனும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப நீ போறது புது இடம், அங்க வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்கி கொடுக்க வேண்டியது பொண்ணு வீட்டு கடமைதான் பவிமா என்று கூறினார் அவளது அன்னை. பல்லவி அதில் பாதியை மட்டும் பெற்றுக்கொண்டவள் மீதியை அவரிடமே கொடுத்து விட்டாள். இதுக்கு மேல நான் வாங்கினேன்னு தெரிஞ்சா அனு கோவப்படுவாரு, பரவாயில்லையா என்று கேட்டு செண்பகாதேவியின் வாயையும் அடைத்து விட்டாள். எல்லாவற்றையும் பேக் செய்துவிட்டு சரி பார்த்தவள் பார்த்திபனிடம், போனை அடிக்கடி யூஸ் பண்ணாத, அது எமர்ஜென்சிக்குன்னு தான் உங்க மாமா உனக்கு வாங்கி கொடுத்திருக்காரு, போன்ல கவனமா இருந்து படிப்ப டீல்ல விட்டுறாத என்று அறிவுறுத்திவிட்டு பார்கவியிடம் அன்னைக்கு உதவியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டாள். அக்கா, அப்ப இவன் என்று பார்த்திபனை காட்டிய பார்கவியிடம், அவனும் உதவியா இருப்பான், சமைக்கிறது பொண்ணுங்க வேலைன்னு ஒதுங்கிக்க என் தம்பி ஒன்னும் மத்த ஆம்பளைங்க மாதிரி சுயநலவாதியோ சோம்பேறியோ இல்ல. அவன் மணி மாமாவை பார்த்து வளர்ந்தவன், கண்டிப்பா அம்மாக்கு மிஸ்க்கு வேலையில உதவியா இருப்பான், அப்படிதானே பார்த்தி என்று கேட்க பார்த்திபனும் ஆமாம் என ஆர்வத்துடன் தலையாட்டினான். பார்கவியும், நானும் பிஎஸ்சி இன் ஃபுட் சயின்ஸ் தான் எடுக்க போறேன்க்கா. அதை நல்லா படிச்சு அம்மாவுக்கும் மெஸ்ல கூட மாட ஹெல்ப் பண்ணுவேன் என்று சொல்லிவிட அவள் நெற்றியில் முத்தமிட்டாள் பல்லவி. சங்கரியும் மணியும் அவரவர் பங்குக்கு அவளிடம் பணத்தை நீட்ட பல்லவி வேண்டாம் என மறுக்கவும், நீ எங்களை உன் அத்தை மாமான்னு நினைச்சா வாங்கிக்கோ என அவளது வாயை அடைத்து பணத்தையும் திணித்தார் சங்கரி. அவர்கள் அனைவரும் இரவு உணவுக்கு பின்னர் விடை பெற்றதும் கிடைத்த தனிமையில் அனுமோகன் பைரவி ஏதேனும் மோசமாக பேசினாளா என விசாரணையை ஆரம்பித்தான். அவ என்கிட்ட மோசமா பிஹேவ் பண்ற அளவுக்கு நான் அவளை விடுவேன்னு நினைக்கிறீங்களானோ? அவளை நான் தூசி மாதிரி தட்டி விட்டேனாக்கும் என்று சொல்லிவிட்டு அவனது கழுத்தில் தனது கரங்களை மாலையாக கோர்த்து புன்னகைத்தாள் அவனது காதல் மனைவி. அதன் பின்னர் அந்த காதல் கணவனுக்கு இந்த பூலோகமே நினைவிருக்காது என்கையில் பைரவி மட்டும் நினைவிருப்பாளா என்ன?